வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanati serial new promo என்னென்ன பார்க்கலாம். வெண்ணிலா அதுக்கப்புறம் அவங்களோட மாமா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு விஜயை எப்படியாச்சும் கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக கோயிலில் போயிட்டு ரெடி ஆகிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அவங்க கூட ராகினி, பசுபதி, அதுக்கப்புறம் அஜய் எல்லாருமே இருக்காங்க. அஜயோட அப்பாவும் இருக்காரு. அப்போ வந்து வெண்ணிலா விடாமல் கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. நான் இப்போ கோயிலில் தான் இருக்கேன், நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கலைன்னா கண்டிப்பாக இப்போவே நான் சூசைட் பண்ணிப்பேன், அதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மீடியா முன்னாடி சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மிரட்டுறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க நம்ம விஜய் வந்துட்டு. அதுக்கப்புறமா விஜய் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க. அதுக்கப்புறம் பசுபதி வந்து சொல்கிறாங்க, என்ன பயங்கரமாக சிக்கிட்டைய போல அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் என்றைக்குமே உன்னை நான் சும்மாவே விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை பார்த்து ரொம்பவே கோவமாக கத்துறாங்க. அதுக்கப்புறம் ராகினியும் அஜயும் பார்க்குறாங்க. உங்களை எவ்வளோதான் கேவலமாக பேசி வீட்டை விட்டு துரத்துனாலும் நீங்கள் ஆனால் மாறவே போகிறது இல்லை, மற்றவங்களோட நிம்மதியை கெடுக்கணும், அதுதான் உங்களோட ஆசை. ஆனால் அது மட்டும் நான் என்றைக்குமே நடக்க விட மாட்டேன். காவேரி எனக்கு சொந்தமானவ, அவளை விட்டு கொடுக்க மாட்டேன், அவளுக்காக யாரை என்ன வேணாலும் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபோர்ஸாக கத்துறாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே அஜயோட அப்பா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.